நிறைய பேர் இது மாதிரி மொட்டை அடிக்க காரணமே அவங்க தலையில வர ஈறு, பேனு, பொடுகு தொல்லை தான். அதுலயும் முக்கியமா தலையில புழுவெட்டு தொல்லை இருந்தா கூட இது மாதிரி மொட்டை அடிப்பாங்க. ஆனா அதுவே நாங்க தயார் பண்ண இந்த எண்ணெயை வாங்கி நீங்க தலையில தடவுனாக்கா உங்களுக்கு ஈறு, பேனு, பொடுகுன்னு சொல்லிட்டு எந்த தொல்லையும் இருக்காது. குறிப்பா இந்த எண்ணெயை தடவுறதால முடி உதிர்வு பிரச்சனை கூட இருக்காது. ஏன்னா இந்த எண்ணெயை தயாரிக்க நாங்க பயன்படுத்துற மூலிகை பொருட்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அது நம்ம உடலுக்கு தேவையான குளிர்ச்சியை தந்து முடி உதிர்வை கட்டுப்படுத்தும். இந்த தலைக்கு தடவுற எண்ணெயை நாங்க முழுக்க முழுக்க கிராமத்துல கிடைக்கக்கூடிய மூலிகை பொருட்களை வச்சு தயார் பண்ணியிருக்கோம். அதனால நாங்க ரெடி பண்ண இந்த எண்ணெயை வாங்கி நீங்க தலையில தடவுனாக்கா உங்களுக்கு தலையில ஈறு, பேனு, பொடுகு, புழுவெட்டு போன்ற எந்த பிரச்சனையும் வராது. நிறைய பேர் இந்த எண்ணெயை தலையில எப்படி தடவுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இந்த எண்ணெயை நார்மலா தலைக்கு தேங்காய் எண்ணெய் தடவுற மாதிரி தடவணும். இந்த எண்ணெயை பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்கள் கூட தாராளமா யூஸ் பண்ணலாம். இது எந்த ஒரு பக்க விளைவையும் ஏற்படுத்தாது உங்களுக்கு. சரி சரி, பேசுனதெல்லாம் போதும் ப்ரோ, எங்களுக்கும் கொஞ்சோண்டு தலைக்கு தடவுற எண்ணெயை கொடு அப்படின்னு சொல்லிட்டு எங்க பசங்களும் வாங்கி தலையில தடவ ஆரம்பிச்சுட்டானுவ. அப்புறம் என்னங்க, உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த தலைக்கு தடவுற எண்ணெயை ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா எங்க கிட்ட ஸ்டாக் ரொம்ப கம்மியா தான் இருக்குது. அதனால தேவைன்றவங்க மட்டும் கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேங்க, இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு நிறைய பேர் நல்ல ரிசல்ட்டை சொல்லியிருக்காங்க.